இது ஆ என்ன பண்ணுறது? இமாம்களுடைய தலையெழுத்து இப்படி தான் இருக்குது. என்ன செய்கிறது? மோசமான, ரொம்ப ஒரு கேவலமான ஒரு வேலை இமாமத்து வேலை. எந்த நேரத்தில் எதுனாலும் நடக்கும். அதெல்லாம் தாங்கிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு வலிமை நமக்கு வேணும். உங்களை எப்படி வச்சுருந்தானோ, இஷாவுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் இமாமத்து வேணாம்னு சொல்லிட்டு வெளியே போகக்கூடிய அளவுக்கு உங்களுடைய மனநிலையை மாற்றினானோ. கல் நெஞ்சம் பிடிச்சவனுங்க எல்லாருமே, எல்லாம் கல் நெஞ்சம் பிடிச்ச பயலும். மனித நேயமே இருக்காது அவங்கள்ட்ட. கௌரவம் தான் இருக்கும், ஆணவம் தான், திமிர் தான் எல்லா நிர்வாகிகிட்டே இருக்கும். எல்லா நிர்வாகியும் வந்து நமக்கு அடிமையாக இருந்தால் வைப்பான். நம்ம எதாவது ஏற்று கேள்வி கேட்டு ஏதாவது தவறை சுட்டி காட்டினோம் வச்சுங்களேன், உடனே நம்மளை பழி வாங்குறதுக்கு நம்மளை எந்த அளவுக்கு கேவலப்படுத்தலாம், எந்த அளவுக்கு இழிவுபடுத்தலாம், எந்த அளவுக்கு நம்மளை நசுக்கி சின்ன பின்னமாக்கலாம் அப்படிங்கிறதுக்கு எந்த எந்த எவ்வளோ தூரத்துக்குனா கீழே இறங்கி போவானுங்க. எப்படி கே அவனுடைய வஞ்சகத்தை எப்படி தீர்க்கணுமோ அப்படி தீர்ப்பானோ. கொஞ்சம் கூட ஈவு இறக்கம் பார்க்கவே மாட்டானோ. அவ்வளோ பெரிய ஒன்றா நம்பர் அயோக்கிய பயல் தான் இன்றைக்கி எல்லா பள்ளியிலையும் இமாமாக இருக்கான், நீ நிர்வாகியாக இருக்கான் அயோக்கிய பயலும். என்ன செய்கிறது? இவருடைய கேட்கும்போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன செய்ய, எல்லாமே அப்படி பாதிக்கப்பட்டு போய் தான் இருக்கிறாங்க.